வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இப்போ நம்ம திருமண பொருத்த வகுப்பு எடுக்க போறோங்க. நம்ம கிட்டத்தட்ட ஜாமக்கோள், நாடி ஜோதிடம், பலன் கூறும் ஜோதிட முறை வகுப்புகள் நம்ம கிட்டத்தட்ட நூறு வகுப்பு நூறு வகுப்புக்கு மேல நாம எடுத்திருக்கிறோங்க. ஸோ இப்போ வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம திருமண பொருத்தத்துக்கான வகுப்பு எடுக்காம இருந்தோம். ஸோ இப்போ சமீபமாக அதுக்கான வகுப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிறது ஏதோ இந்த நட்சத்திர பொருத்தம், இந்த செவ்வாய் தோஷம், ராகு எது, தசா சந்தி, ஒரு ஏக நட்சத்திரம், தோஷ சாமியம் அப்படி மாதிரி இல்லைங்க. ஸோ அதை பத்தி நான் உங்களுக்கு விளக்கமா இந்த வகுப்புல என்ன எடுக்க போறேன், அந்த வகுப்பினுடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறக்கா வந்திருக்கிறேங்க. ஸோ முழுக்க முழுக்க இது marriage பொருத்தங்கிறது ஒரு பேரா வச்சுட்டாலும் கூட ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் marriage, திருமணத்தை பத்தின முழுமையான ஒரு வகுப்பா இருக்க போகுதுங்க. அது திருமண காலத்தை தொடங்கி முகூர்த்தம் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையுமே நம்ம இதுல ஹேண்டில் பண்ண போறோம். ஸோ அதனாலதான் இந்த திருமண பொருத்த வகுப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. ஸோ நம்ம வந்து திருமண பொருத்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒன்பது கிரகங்கள் மேரேஜ்ல என்னென்ன சிக்னிஃபைட் பண்ணும், என்னென்ன விஷயங்களை சுட்டி காட்டுது. இப்ப குரு சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் ஏழாம் பாவத்திலேயோ அல்லது கலஸ்தர காரகனாவோ வந்தாலோ அல்லது ஏழாம் பாவாதிபதியோ தொடர்பு இருந்தாலோ அது என்ன மாதிரி விளைவுகளை தரும். அப்படி ஒன்பது கோள்களுக்கும் தனித்தனியா ஒவ்வொரு கோள்களும் திருமண விஷயமா என்னென்ன வேலைகளை செய்யும், அது அதை பத்தின விளக்கமா முதல் ஒரு ஆறு ஏழு வீடியோக்கள் அந்த மாதிரி வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஆறு ஏழு வீடியோ மட்டும் இல்லை, நிறைய வீடியோக்கள், ஒவ்வொரு கோளுக்கும் தனித்தனி வீடியோக்கள். இப்ப சனி திருமணத்துக்கு என்ன ரியாக்ட் பண்ணும், தாமத திருமணத்தை கொடுக்குதா, அல்லது லைஃப் ஃபெயிலியரை கொடுக்குதா, அல்லது ஆஹ் சுமாரான மாப்பிள்ளை கொடுக்குதா, அல்லது கடின உழைப்பாளியை கொடுக்குதா, இப்படி என்னென்ன இருக்கோ அதை பத்தின ஒரு ஃபுல் அனலைஸ் வந்து கிரகம் பத்தி ஒரு முழு விளக்கமா வரப்போகுதுங்க. ஸோ அதுக்கப்புறமா பன்னெண்டு பாவங்கள் இந்த திருமணத்துக்கு என்ன மாதிரியான பங்களிப்பு தரப்போகுது. இப்போ ஏழாம் பாவம் திருமணத்துக்குன்னு எடுத்துட்டா பாக்கி பதினோரு பாவங்கள் திருமணத்துக்குன்னு என்னென்ன இருக்கு. ரெண்டாம் பாவம் குடும்பம் இருக்கிற மாதிரி, மூணாம் பாவம் வந்து ஆஹ் திருமணத்துக்கு என்ன மாதிரியான ஹெல்ப் பண்ண போகுது, நாலாம் இடம் என்ன பண்ண போகுது, அஞ்சாம் இடம் காதலை சொல்ற மாதிரி, ஆறாம் இடம் பிரிவை சொல்ற மாதிரி, ஒன்பதாம் இடம் ரெண்டாவது திருமணத்தை இருக்கிற மாதிரி, இன்னும் நிறைய விஷயங்கள் திருமணத்தை பத்தி பன்னெண்டு பாவங்களுடைய என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அது இல்லாம நட்சத்திரங்கள் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கு. ஒன்பது கிரகங்களுக்கு மூணு மூணு நட்சத்திரங்களா வரப்போகுது. இப்ப அஸ்வினி கேதுக்கு மூணு நட்சத்திரங்கள் மாதிரி சூரியனுக்கு மூணு நட்சத்திரம், சுக்கிரனுக்கு மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களும் திருமணத்தினுடைய பங்களிப்புல எப்படி, ஒரு எக்ஸாம்பிள் வந்து அஸ்வினி மகம் மூலம் கேதுவனுடைய முதல் நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களிலிருந்து ஒரு திசை நடந்த போது திருமண காலமா இருந்தா செப்பரேஷன், பிரிவினைகள் போன்ற செயல்பாடுகளை தரும். அது எப்படி பட்டதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு கிரகங்களும் என்ன மாதிரியான ரியாக்ட் பண்ண போகுதுன்னு இருபத்தேழு நட்சத்திரங்களை பத்தியும் நாம பார்க்க போறோம். சோ அது மட்டும் இல்லாம ஒரு நபருக்கு வந்து எப்படிப்பட்ட வரன் வரும், எந்த திசையிலிருந்து வரும், உறவா, காதல் திருமணமா, திருமணம் சச்சரவுல முடியுமா அப்படிங்கிற விஷயம். அது மட்டும் இல்லாம திருமணமே பொதுவா வந்துங்க நம்ம இந்த பத்து பொருத்தம் இந்த ராகு செவ்வாய் எல்லாம் இல்லாம ஒருத்தரோட கேரக்டர் அடிப்படையாக கொண்டுதான் marriage வாழ்க்கையே தீர்மானிக்கப்படுகிறதுங்க. அப்ப அந்த கேரக்டர் வந்து எப்படி ஃபார்ம் பண்றது, ஒரு ஜாதகம் எடுத்தா அவருக்கு என்ன மாதிரி கேரக்டர் இருக்கும், ஸோ அதை டிசைட் பண்ணிட்டோம்னா ஆப்போசிட் இருக்கிற என்ன கேரக்டரோட மெர்ஜ் பண்ணலாம். அதை நாம வந்து மெயினா நம்ம பாடத்தினுடைய கீ ரோலே வந்து அதுதான். ஒருத்தரோட கேரக்டர் என்னன்னு டிசைட் பண்றோம், இன்னொரு ஆப்போசிட் இருக்கிற கேரக்டரோட எப்படி மெர்ஜ் பண்றது அப்படிங்கறத கீ ரோலுங்க. ரெண்டாவது வந்துங்க திருமணத்துக்கே தகுதி இல்லாத ஜாதகம், திருமணமே நடக்காத ஜாதகம், திருமணம் வந்து ரொம்ப ஒரு மனோரீதியாகவும் ஒரு அன்பிட்டாகவும் சைக்கலாஜிக்கலாகவும் ஒரு அன்பிட்டாகவும் இருக்கக்கூடிய ஜாதகங்களை நாம் எப்படி கண்டுபிடிச்சிருது? ஏன்னா அது தெரிஞ்சா மட்டும்தான் இந்த திருமண பொருத்தங்கள்ல முன்னாடியே வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கும் அதை சரி பண்றதுக்கான வாய்ப்புகளை தரும். ஸோ நமக்கு அது மாதிரி திருமணத்துல நம்ம என்னதான் ஆசைப்பட்டாலும் நமக்கு கொடுப்பனைகள் எப்படி இருக்கு, திருமண கொடுப்பனைகள், ஒரு நம்ம வரன்கள் நம்மளை தாடி வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு அவங்க வந்து ஆயிரம் கற்பனைகளோட வந்தாலும் அவங்களுக்கு இருக்கிற உண்மையான என்ன கொடுப்பனை இருக்குன்னு எப்படி சொல்றது. அது மட்டும் இல்லாம லவ் marriage எப்படி முன்னாடியே டிசைட் பண்றது. ஸோ அந்த லவ் marriage வந்து சக்சஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமா, ஸோ என்ன கம்யூனிட்டி, கம்யூனிட்டி சொல்ல முடியாது, பட் என்ன மாதிரியான ரிலீஜன், ரொம்ப புவர் கம்யூனிட்டியா அல்லது புவர் குவாலிட்டியா, ஸோ நல்ல ஒழுக்கமான பையனா நேர்மையான பையனா, கல்யாண வாழ்க்கை சிறப்படையுமா அடையாதான், ஸோ இந்த காதல் ரிலேட்டடா இருக்கிற என்டையர்லி விஷயங்களையும் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒரு ஜாதகத்துக்கு வந்து நம்ம உறுதியா நம்ம பாடம் படிக்கும்போது இந்த ஜாதகருக்குங்க இனி மேரேஜுங்கிற வாய்ப்பே இல்லைங்க, ஸோ காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இல்லைங்கிற சொல்லக்கூடிய அளவுக்கான அந்த ரூல்லையும் நம்ம கொண்டு வந்துருவோம். அது மட்டும் இல்லாம மேரேஜுக்கு நிறைய விஷயங்கள் என்னன்னா எப்ப கல்யாணம் நடக்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பொருத்தம் பார்ப்பாங்க, கல்யாணம் நடக்காது. பட் எப்ப நடக்கும்னு தெரிஞ்சிட்டோம்னா அந்த டைம் வரைக்கும் அவங்கள வெயிட் பண்ண வச்சுட்டு அந்த டைமுக்கு அப்புறம் ட்ரை பண்ணலாம். அப்போ நம்ம திருமண காலத்தை நம்ம இந்த பாடத்துல முழுமையா கத்துக் கொடுக்க போறோம். ஸோ திருமண காலத்தை தெரிஞ்சிட்டோம்னா மற்ற விஷயங்கள் ரொம்ப ஈஸி. அதே மாதிரி காலதாமதமான திருமணம், லேட் marriage ஜாதகம்லாம் எப்படி இருக்கும், அது எப்படி சொல்லணும், எப்ப கல்யாணம் நடக்கும், லேட்டா எப்ப நடக்கும், ஸோ எல்லாத்தையும் அதை பத்தி நாம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க, marriage ஃபிக்ஸ் ஆகி நின்று போகும், மண்டபத்து வரைக்கும் போய் நின்று போகும், பொண்ணு மாப்பிள்ளை பேசிட்டு இருப்பாங்க நின்று போகும். ஸோ கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ண உடனே வீட்டுல ஒரு டெத்து சம்பவம் நடந்துரும். ஸோ இந்த மாதிரியான அசம்பாவிதம், ஒரு அவமானம், ஒரு ஏமாற்றம் வந்து கல்யாணம் முடிவெடுத்த உடனே நடக்கும். ஸோ அதையெல்லாம் எப்படி டிசைட் பண்றது, அதை எப்படி நம்ம சேஃப் பண்றது அப்படிங்கிறதையும் நாம இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி தாம்பத்தியத்திலே விருப்பம் இல்லாத நபர்கள் இருப்பாங்க, ஓரின சேர்க்கைகள் அது இருப்பாங்க, ஹோமோசெக்ஸ் இருப்பாங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்தியத்துல அதீதமான நிலைப்பாடு, தாம்பத்தியத்தின் மூலம் ஒரு அருவருக்க மாதிரியான செயல்பாடுகள், இது எல்லாம் எப்படி டிசைட் பண்றது அந்த ஜாதகத்தை வச்சுங்கிறது, அதுவும் நம்ம அந்த பாடத்துக்குள்ள நம்ம பார்க்க போறோம். ஸோ அது அது மட்டும் இல்லாம திருமணத்துக்கு ஆஹ் முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளைண்ட எப்படி நாம அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், அவங்களை எப்படி நாம அட்வைஸ் பண்ணணும், என்ன சொல்லணும், அவங்கள எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். ஒரு marriage ஆரம்பிச்ச உடனே பேரண்ட்ஸ் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம என்னென்ன அட்வைஸ் பண்ணணும், எப்படி அவங்கள பார்க்க சொல்லணும், அந்த டீட்டெயில் எல்லாமே நம்ம பாடத்துல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். ரெண்டாவது வந்துங்க, நம்ம கூட்டு குடும்பம் தான் இந்தியாவினுடைய பெரிய ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். ஸோ அது சிலருக்கு அது வந்து சரியா அமையாது, சிலருக்கு நல்லா அமையும். இந்த கூட்டு குடும்பத்துல எந்த ஜாதகம் இருக்கணும், எந்த ஜாதகம் இருக்கக்கூடாது, எப்படிப்பட்ட குடும்பத்துல இருக்கணும், கூட்டு குடும்பத்துல என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணணும், ஸோ இது எல்லாமே நம்ம அந்த பர்டிகுலர் பாடங்களை நம்ம டீட்டெயிலா பிரிச்சணும். ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சார், ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய பாடங்கள்ல ஒரு பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு ஜாதகத்தை நான்கு பிரிவுகளாக தரம் பிரித்து விடும். அது வந்து கிரீன், எல்லோ, பிங்க், ரெட். இந்த ரெட் கேட்டகரி வந்து பிறப்பு கொடுப்பனையும் திருமண கொடுப்பனையும் ரொம்ப வீக்கா இருக்கிற ஜாதகங்கள். இந்த கிரீன் கேட்டகரி வந்து திருமண கொடுப்பனையும் ஆஹ் லக்கண கொடுப்பனையும் குண கொடுப்பனையும் நல்லா இருக்கிற ஜாதகங்கள். ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரி சேர்த்தணும், இந்த ரெட் கேட்டகரி எப்படி சேர்த்தணும்னு நம்ம இதை நாலு கேட்டகரியா பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபாஸ்டா பொருத்தம் பார்க்குற உலகத்துல, ஏன்னா ஒரு நாளைக்கு திடீர்னு பத்து இருபது ஜாதகம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த கேட்டகரி பிரிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஏதுவா இருக்கும். ஸோ அது எல்லாமே நம்ம பாடத்துல எப்படி பிரிக்கணும், அதை எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேங்க. திருமண கால நிர்ணயம், அதாவது எந்த காலத்துல கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற அந்த திருமண கால நிர்ணயம். முதல்ல ஒரு marriage பண்ணணும்னா ஃபெயிலியர் ஆகும்னு நம்ம முதல்ல டிசைட் பண்ண தெரியணும். இந்த ஜாதகருக்கு marriage வந்து தோல்வி அடையும். அப்ப ரெண்டாவது தோல்வி அடையிற நிலைகள் எப்படி தவிர்க்கிறது, எதனால தோல்வி அடைகிறது, அது முன்னாடியே நம்ம எப்படி இண்டிகேட் பண்ணலாம், அல்லது நமக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி வந்துட்டாங்கன்னா அவங்க திருமணம் உறுதியா டைவர்ஸ்ல தான் முடியுமா, இல்ல கொஞ்ச நாள் டைம் ஆனதுக்கு அப்புறம் ரெடி ஆயிருமா, இதெல்லாம் நம்ம உறுதியா எப்படி சொல்றதுங்கிறத பாடத்திலேயே நம்ம சொல்லிடுவோங்க. அப்புறம் என்ன, சிலருக்கு வந்து ஒரு marriage ஃபெயிலியர் ஆகி ரெண்டாவது marriage சக்சஸ் ஆயிரும். ஒரு சிலருக்கு ஒன்னு ரெண்டு மூணு marriage ஆனாலும் ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்கும். எத்தனை marriage ஆனாலும் marriage லைஃப்ல ஒரு ஹாப்பினஸ் இல்லாம இருக்கும். அந்த ஜாதகத்துல எப்படி டிசைட் பண்றது அதுவும் நாம சொல்லிடுவோம். இப்போ நமக்கு திருமணத்துக்கு தசாபுத்தியும் கோச்சாரமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. அது எப்படி ஹேண்டில் பண்றது, ஒரு தசை ஒவ்வொரு தசையும் திருமணத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணும், எந்தெந்த திசையில எப்படி நம்ம பார்க்கணும், எதது நம்ம திருமணத்துக்கு சுக திசை, எதது திருமணத்துக்கு நல்ல திசை இல்லை, கோச்சாரத்தையும் அதோட இணைச்சு நாம பார்க்க போறோம். ரெண்டாவது, வெறுமனே திருமணத்துக்குள்ள நிறைய ஃபெயிலியர் ஆகுது, தொடர்ந்து ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கிற ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னா வாஸ்து ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைபாடா இருக்கும். ஸோ அவங்க அந்த மாதிரி வாஸ்து இருந்தா எப்படி ரெட்டிஃபை பண்ணணும், இல்லை எப்படிப்பட்ட கிரகம் இருந்தால் எப்படிப்பட்ட வீடு வாஸ்து இருக்கும், அவங்க ரெடி பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்ம ஃபீல் பண்றத நம்ம பாடத்தின் மூலமாக திருமணம் பிளஸ் வாஸ்து, வாஸ்து இந்த திருமணத்துக்கு இது வாஸ்து ரிலேட்டடா திருமண ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வீட்டுல எப்படிப்பட்டதாக இருக்கும், எப்படிப்பட்ட இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வாஸ்தும் ஒரு பாடமாவே அங்க கொண்டு வர போறோம். திருமணத்துல தாங்க நீங்க ரொம்ப சேஃப் ஆகிறது, திருமணம் பற்றி பல ரகசியங்களை நம்ம கண்டுபிடிச்சுக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பிரசன்னத்துல தான். ஸோ அந்த பிரசன்னத்திலேயே திருமணத்துக்குன்னே நம்ம தனியாக ஒரு பாடத்தை எடுத்து எப்படியெல்லாம் கேள்வி வரும், எப்படியெல்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணுங்கிறது பிரசன்னத்தையும் நம்ம பார்த்து சொல்லிடுறோம். மெயினா கல்யாணம் பண்றதே குழந்தைகளுக்காகத்தான். கல்யாணம் மூச்ச உடனே குழந்தை கிடைக்குமா, என்ன குழந்தை கிடைக்கும், அன்வாரிசு கிடைக்குமான்னு கீழே சில கேள்வி கேட்பாங்க. குழந்தை பிறந்த உடனே, குழந்தை கல்யாணம் உடனே கொஞ்ச நாள்ல குழந்தை பிறந்து இறந்துரும், அல்லது அபோர்ஷன் ஆகிட்டே இருக்கும், குழந்தைக்கு லேட் ஆகும். ஸோ அதெல்லாம முன்னாடி எப்படி இண்டிகேட் பண்றது, என்ன குழந்தை கிடைக்கும், எப்படி குழந்தை கிடைக்கும், குழந்தை கிடைக்கிற போது என்ன பிரச்சனைகள் வரும், இது எல்லாத்தையுமே நம்ம அந்த இடத்துல நம்ம பார்த்துக்கிறோங்க. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லியா விடோஸ் ஆயிடுது, ஏர்லியா ஒய்ஃபை லாஸ் பண்ற ஜாதகங்கள்ல எப்படிப்பட்டதாக இருக்கும், நம்ம எப்படி அதுக்கு அவேர்னஸ் இருக்கணும், எப்படி நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கிறது, அது நம்ம பாடத்துல பார்க்குறோம். ஸோ ரெண்டாவது, இப்போ ரெண்டு பேர்த்த ஒரு பொருத்த சேர்த்துறோன்னா நம்ம கேரக்டர் வைஸ் ஓகே, குணாதிசயம் நல்லா இருக்கு, ரெண்டு பேரும் ஒத்து போறாங்க. ஆனா விதிப்படி ஏதாவது ஒரு ஒருத்தருக்கு டெத் ஆயிருது, ஏஜ் முன்னாடியே டெத் ஆயிடுறாங்க. அப்போ அவ ஆயில நம்ம டிசைட் பண்ணணும் ஒரு ஜாதகத்துல. அப்ப நம்ம ஆயில டிசைட் பண்றது நட்சத்திர பொருத்தத்திலேயோ ராகு கேது செவ்வாயிலோ இல்லை. ஸோ அதுக்குன்னு சில ஃபார்முலாஸ் இருக்கு. ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்தையும் வச்சு எப்படி ஆயில டிசைட் பண்றது, ஒரு ஒருத்தர் ஜாதகத்துல எந்தெந்த திசை என்ன மாதிரியான ஆயில் விவகாரங்களை கொண்டு வரும், அதை எப்படி தீர்மானிக்கிறது, அதுவும் நம்ம பாடங்கள்ல நம்ம கொண்டு வர போறோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து மாப்பிள்ளை வந்து பொண்ணு வீட்டுல தங்கிடுறது, அல்லது பொண்ணு வந்து மாப்பிள்ளை வீட்டுல தங்க முடியாத சூழல் உருவாகிறது. ஸோ எல்லாமே இந்த ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் எப்படி செட்டில் ஆகிறது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம அந்த பாடத்துல பார்க்கலாம். ஸோ இதில் நான் சொன்ன பார்த்தீங்க, ஏற்கனவே நம்ம நிறைய இந்த விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் திருமணத்துல வந்து முழுக்க முழுக்க இருக்கிற அத்தனை விஷயங்களுமே ஒரு பாடமா நம்ம ரெண்டு மாச வகுப்பா நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃபர் marriage இருக்கப்ப செகண்ட் அஃபேர் ஆயிருது. ஸோ அதனால வந்து லிட்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுறது, ஃபேமிலிக்குள்ள பிரச்சனை வருது, அவமானம். ஸோ அது கொலவரிக்கு போறது, அடிதுடி போறது, கோர்ட்டுக்கு போறது, ஸ்டேஷன் போறது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அஃபயர்ஸை எப்படி டிசைட் பண்றது, அது எப்படி நம்ம பார்க்கணும், அது எப்படி யாருக்கு உருவாகும், ஆணுக்கு உருவாகுமா பெண்ணுக்கு உருவாகுமா, இது எப்படி, இதை நாம எந்த காலகட்டத்தில் எப்படி சரி பண்றது, இது எல்லாமே நம்ம அதுல முழுக்க விளக்கிறேங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பாருங்க, குழந்தைகளுக்காக, பேரண்ட்ஸ்க்காக, இதுவும் ஒரு ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒரே வீட்டில் தாம்பத்தியமே இல்லாம ஸோ பேருக்கு ஃபார்மாலிட்டிஸுக்கு மற்றவங்களுக்காக வாழ்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு அல்லது ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு சண்டையும் ஒரு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லாத என் ஜாதகங்கள்லாம் எப்படிப்பட்ட ஜாதகமா இருக்கும், அவங்களாம் எப்படி டிராவல் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பத்தி இப்போ நம்ம என்னதான் தவிர்த்தாலும் இந்த செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கலஸ்தர தோஷம், ரெண்டாவது வந்து தோஷ சாமியம், இது இது நட்சத்திர தோஷங்கள், இது எல்லாத்தையும் மற்றவங்களோட பார்வையிலிருந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும், அதனால என்ன விளைவுகள் தரும், அதுல இருந்து தவிர்த்து செயல்படுத்தினா நமக்கு என்ன பா என்ன மாதிரி நிலைகள் வரும் அப்படிங்கிறத பத்தி இந்த தோஷங்கள் சார்ந்த ஒரு பாடங்கள் நமக்கு தனியா வருங்க. அதே மாதிரி இப்ப நம்ம என்னதான் சொன்னாலும் யாருக்கு யாரை பொறுத்துறது, இந்த லக்கணத்துக்காரருக்கு எந்த லக்கணத்தை பொறுத்துறது, எந்த ராசி பொறுத்துறது, எந்த நட்சத்திரத்தை பொறுத்துறது, என்ன திசை இருக்கிறவங்களை பொறுத்துறது, எப்படிப்பட்ட நபரை பொறுத்துறது, எப்படிப்பட்ட நபரை பொருத்தவே கூடாது. ஸோ அது முன்னாடி எப்படி டிசைட் பண்றது அப்படிங்கிறது அதுதான் இந்த பாடத்தினுடைய கீ பாயிண்ட்டுங்க. அது உங்களுக்கு பாடம் நடத்தும் போது புரிஞ்சிருவீங்க. நீங்களே பாடம் நடத்தும் போது சார் இந்த காம்பினேஷன் இருக்கிறதுனால இந்த நபரை அவங்க கல்யாணம் பண்ணவே கூடாது, இப்படிப்பட்ட நபரை, இப்படிப்பட்ட தொழில், இப்படிப்பட்ட நட்சத்திரக்காரர், இப்படிப்பட்ட திசை, இப்படிப்பட்ட ஆஹ் லக்கணக்காரரை நீங்க கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு உங்களை கொண்டு வரக்கூடிய அமைப்பு அந்த பாடத்திட்டத்துல நமக்கு இருக்குங்க. இப்ப நிறைய பேர் வந்து ரொம்ப மோசமான காம்பினேஷன் இருக்கும், ஏழாம் பாவம் ரொம்ப கெட்டு கிடக்கும், திசை வைக்கா இருக்கும், ஆனா ரொம்ப அட்டாச்மெண்டா இருப்பாங்க. கணவன் மனைவி ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள நோய் நொடி கடன் அவமானங்களை சந்திச்சுக்கிட்டாலும் அதை இருவரும் எதிர்கொண்டு நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் எப்படிப்பட்ட ஜாதகமா இருக்கும், அந்த மாதிரி ஜாதகங்கள் எப்படி எஸ்கேப் ஆகுறாங்க, ஸோ அதை எப்படி நாம பார்த்துக்கிறது அப்படிங்கிறதையும் நாம இந்த பாடத்துல பார்க்க போறோம். ஸோ ரெண்டாவது வந்து சில ராசி சில லக்கணங்கள்லாம் திரிகோண லக்கணங்கள் அப்படி அமைச்சுக்கிறது, அது அது மாதிரியும் பார்த்துக்கிறோம் நம்ம. அதே மாதிரி பெண்ணுக்கு இருக்கக்கூடிய காம்பினேஷன் வேற, ஆணுக்கு இருக்கக்கூடிய சில காம்பினேஷன் வேற. ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆணுக்கு குரு சனி சேர்க்கை இருந்தா அது பெரிய அளவுக்கு பாதிப்பை தரதில்லை. அதுவே ஒரு பெண்ணுக்கு சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தா அது வந்து திருமண பந்தத்திலிருந்து வெளியேறதை நிறைய ஜாதகங்கள் பார்க்கிறோம். ஸோ அப்படி ஆண் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த காம்பினேஷன் வித்தியாசங்களை எப்படி நம்ம பார்க்கறது, அதுவும் நம்ம இந்த பாடத்துல நம்ம முழுமையா பார்க்க போறோம். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு ஆஹ் அப்புறமா பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்தோட லைஃப்ல சேஞ்சஸ் வரும். ஏன்னா எதிர்நபரோட காம்பினேஷன் பொறுத்து சில மாற்றங்கள் வரும். அப்படி காம்பினேஷன் வந்தா அது எப்படி நம்ம அக்செப்ட் பண்ணணும், அது எப்படி நமக்கு மாற்றங்களை உருவாக்கிக்கிறது அப்படிங்கிறது. ஸோ பரிகாரம் இருக்கா? இப்ப திருமணத்தை பொறுத்துல பிரச்சனை வந்துருச்சு, இல்ல திருமணத்துல பிரச்சனைக்குன்னு தெரிஞ்சு பரிகாரம் பண்ண முடியுமா? ஸோ இந்த பரிகாரம் அப்படிங்கிறது வெறுமனே கோயிலுக்கு போறது மட்டும் இல்ல, ரியலா சில செயல்பாட்டுகள் மூலம், சில மாற்றங்கள் மூலம், சில நபர்களை சேர்ப்பதின் மூலம் மாற்றங்களை உருவாக்க முடியும். ஸோ அதெல்லாத்தையும் நம்ம இந்த பாடத்துல பார்க்க போறோம். சிலருக்கு வந்து சார் ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் டைவர்ஸ் ஆயிரும், கன்சீவ் ஆன உடனே பிரச்சனை கொடுக்கும். அந்த ஜாதகத்துல எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்றது? நிறைய ஜாதகங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. கன்சீவ் ஆகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அஞ்சு வருஷம் குழந்தையே இல்லாம கன்சீவ் ஆன உடனே ஃபேமிலி டிஸ்பியூட்ஸ் வந்துடும். முதல் குழந்தையில பிரச்சனையே இல்லை, ரெண்டாவது குழந்தை பிறந்த உடனே டிஸ்பியூட்ஸ் ஆயிரும். ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம அனலைஸ் பண்றது? ரெண்டாவது வந்து கூட்டு குடும்ப ஜாதகங்களை வைத்து இணைச்சு ஒரு முடிவுகள் எடுக்கிறது. கணவன் மனைவி, குழந்தை, அப்பா அம்மா, இதெல்லாம் கம்பேர் பண்ணி ஒரு ஜாதகத்துக்கு எப்படி டிசைட் பண்றது. நிறைய மோர் தென் ஒரு நூறு ஜாதகத்துக்கு பத்தமா நம்ம எக்ஸாம்பிள் போட்டு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஸோ ஒரு முகூர்த்தம் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம பாடத்துல எப்ப முகூர்த்தம் வைக்கணும், முகூர்த்தத்தை நீங்க சரியாக முடிவெடுத்து விட்டால், உங்க வாடிக்கையாளர் உங்களோட கோஆபரேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிளைண்ட்டை உங்களை ஜெயிக்க வச்சிட முடியும். அதுதான் நம்ம பாடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய லாஜிக்கு. ஸோ இதுக்கு மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம கவனிக்க வேண்டியது வரும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு அறுபது நாள் ரெண்டு மாதம் முழுக்க முழுக்க திருமணத்தை பத்தின முழுமையான ஒரு வகுப்பா இருக்க போது இந்த வாய்ப்பு நாம இருபத்தஞ்சு அணு வருடமா அனுபவமா நாம பார்த்துட்டு இருந்த ஜோதிடத்தினுடைய அனுபவத்துல முழுக்க கட்டமைக்க போறோம். வேற எந்த யாரையும் பின்பற்றி இல்லை. இது முழுக்க ஜாமக்கோல் நாடி and advanced Parasara and advanced நாடியினுடைய டெக்னாலஜியின் அடிப்படையில தான் இந்த பாடங்கள் முழுக்க உங்களுக்கு மென்பொருளின் வழியாகவும் நிறைய டெக்னாலஜியை பயன்படுத்தி உங்களுக்கு பாடமா மிக எளிமையா எடுத்து எடுத்து நடத்த போறோம். ஸோ வீடியோ வந்து ரொம்ப நீண்டதாக இருந்தாலும் இந்த வீடியோவில் நம்ம என்ன பாடத்தில் நடத்த போறோங்கிற விவரத்தை நீண்ட நெடியா சொல்ல வேண்டிய வாய்ப்பு இருந்ததுனால நீண்ட டைம் எடுத்து சொல்லியிருக்கேன். ரொம்ப நேரம் நீங்க இந்த பொறுமையா இந்த வீடியோ கேட்டதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும். நிச்சயமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வெற்றி அடையணும், சரியான பலன்கள் சொல்லணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பாடம் ரொம்ப முக்கியமா இருக்கும். ஏற்கனவே நான் வந்து நேரடியாக இரண்டு வகுப்புகள் நடத்தியிருக்கேன். அதுல நடத்தின மாணவர்களோட ஃபீட்பேக் என்னன்னா, சரி இப்ப ரொம்ப கான்பிடண்டா என்னால பொருத்தம் பார்க்க முடியுது, நிச்சயமா என்னால முதல்ல இருந்ததை விட இப்ப எனக்கு ரொம்ப கான்பிடென்ட் இருக்கு, இது நடக்கும், இந்த காலம் சரி அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியுது. நீங்க சொன்ன மாதிரி முகூர்த்தம் வந்து நான் சரியா கணிச்சு கொடுக்க முடியுது அப்படிங்கிறத ஏற்கனவே நடத்தப்பட்ட மாணவர்களோட ஃபீட்பேக்கா இருக்கு. நீங்களும் இந்த பாடம் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வாய்ப்பு உங்களுக்கும் கிடைக்கும்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த வகுப்பு சம்பந்தமா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வகுப்பு வர்ற பதினேழாம் தேதி ஆஹ் ரெண்டு மாத வகுப்பா இருக்க போதுங்க. இந்த வகுப்புக்கான டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு தருணத்தில் நல்ல வாய்ப்போடு சந்திப்போம்.